ஒரு செயலை சிறப்பாக செய்வதற்கு நமக்கு மன ஒருமைப்பாடு தேவை. மன ஒருமைப்பாடு இல்லைன்னா அந்த செயலை நம்ம வந்து சிறப்பாக செய்ய முடியாது, ஆர்வமாக செய்ய முடியாது, அந்த ஒரு ரசித்து செய்ய முடியாது. ஒரு வேலையை நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம மனசு அங்கே ஒருமுகப்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். நம்மளால் ஒரு ம ஒரு வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த முடியலைன்னா நமக்கு அதை ரசித்து செய்ய முடியாது. ஏதோ ஒரு க கடமைக்கு தான் நம்ம செஞ்சுட்டு போவோம். அப்போது மன ஒருமைப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். மன ஒருமைப்பாடு இருந்தால் தான் ரசித்து பண்ண முடியும். மன ஒருமைப்பாடு எப்படி சாத்தியம்னா, அது எல்லாத்துக்கும் எளிதாக எல்லாத்துக்குமே உண்டு மன ஒருமைப்பாடு. அது எப்படி சிதறடிக்கப்படுகிறது, மன ஒருமைப்பாடு ஏன் இல்லாமல் போகிறது அப்படின்றா, காலையில் எழுந்த உடனே, தூங்கி எழுந்த உடனே எல்லாருக்குமே மன ஒருமைப்பாடு இருக்கும். இயற்கையாகவே ஒரு மன ஒருமைப்பாடு இருக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா, அன்றைய தினத்தில் வந்து கடினமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பொழுது போக்கணும். டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறது, சினிமாவை பற்றி பேசுகிறது, அரசியலை பற்றி பேசுகிறது. அரசியல் உங்களுக்கு ஒரு தொழிலாக இல் துறையாக இல்லை. உங்கள் துறை துறை என்பது அரசியலாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் அரசியலை வந்து காலையில் எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. டிவி நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இதெல்லாம் வந்து காலையிலே பண்ணக்கூடாது. எல்லா வேலையும் நம்முடைய நமக்கு ஒரு இப்போ தூங்கி முழிச்சோன்னே நமக்கு ஒரு மன ஒருமைப்பாடு கிடைக்கும். அப்போ தான் அந்த அதை அப்படியே தக்க வச்சுக்கணும். நாள் முழுதும் வந்து நமக்கு கடினமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். நம்முடைய தொழில் தொழில் தான் நமக்கு மிக கடினமான வேலையாக இருக்கும். காலங்க காலையில் எழுந்திரிச்சு நம்ம அந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்புறம் வந்து தொழிலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தினசரி கடினமான வேலைகள் அனைத்தையும் அந்த மன ஒருமைப்பாடை பயன்படுத்தி சிறப்பாக செய்து முடித்துவிட்டு சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், அரசியலை பற்றி பேசணும், கிரிக்கெட்டை பற்றி பேசணும், சினிமாவை பற்றி பேசணும். இவங்க நண்பர்கள்ட்ட சினிமாவை பற்றி அரசியலை பற்றி பேசுகிறதுனா கூட இந்த உங்கள் கடினமான வேலைகள் எதையும் செஞ்சு முடிக்காத பட்சத்தில் யாருக்கிட்டையும் அது மாதிரி பேசாதீங்க. அப்போ உங்களுக்கு மன ஒருமைப்பாடு போயிடும். நீங்கள் உங்கள் வேலை நேரத்தில் யாராவது உங்கள் நண்பர்கள் யாரோ கால் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் அப்புறம் வேலை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், அப்புறமா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், என்னுடைய ஈவினிங் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்கணும். அப்போ யார்கிட்டையுமே உங்கள் நண்பர்கள்ட்ட பேசும்போதுக்காக காலையிலே பேசாதீங்க, மத்தியானம் பேசாதீங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட சும்மா அரட்டை அடிக்கிறதுக்காக மத்தியானம் ஃபோன் போடாதீங்க. மத்தியானம் அவங்க பேசினா கூட அப்புறமா நான் சாயந்தரம் பேசுகிறேன்னு சொல்லுங்கள். ஏன்னா மன ஒருமைப்பாடு எப்படி நம்மளை விட்டு போகும் அப்படின்னா இயற்கையாகவே எல்லாத்துக்கும் இருக்கும். மன ஒருமைப்பாடு எப்படி நம்மக்கிட்ட இருந்து அது போகும் அப்படின்னா, இந்த காலங்காத்தால டிவி பார்க்குறது, நியூஸ் பார்க்குறது, சினிமா பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, சி கிரிக்கெட் பார்க்குறது, சி இந்த மாதிரி சினிமா பார்க்குறது, சினிமா பற்றி பேசுகிறது. நீங்கள் பார்க்கலன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறது. நியூஸ் பேப்பரில் பல விஷயம் இருக்கும். அதில் சினிமா பற்றி இருக்கும், அரசியலை பற்றி இருக்கும். அப்போ அதெல்லாம் பா பார்க்குறது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, அது மாதிரி புத்தகம் படிக்கிறதா இருந்தால் கூட உங்கள் வேலையை முடிச்சுட்டு தான் நீங்கள் புத்தகம் படிக்கணும். உங்கள் உங்களுடைய வேலைகள் இருக்குல்ல, தொழில் சார்ந்த வேலைகள், உங்கள் துறை சார்ந்த, உங்கள் லட்சியம் சார்ந்த வேலைகள், அதெல்லாம் முடிச்சுட்டு காலங்காத்தாலே வந்து உங்கள் தொழில் தொழிலுக்கு சம்மந்தமில்லாத புத்தகங்களை படிக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய லட்சியத்துக்கு சம்மந்தம் இல்லாத புத்தகத்தை படிக்காதீங்க காலையில்.
அது வந்து உங்களுடைய மன ஒருமைப்பாட்டை பாதிக்கும். உங்களுடைய கவனத்தை வேறு பக்கம் எடுத்து செல்லும். உங்கள் கவனம் காலையில் உங்களுக்கு ஒரு மன ஒருமைப்பாடு தூங்கி எழுந்தவொடனே கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு உங்கள் தொழிலை தான் உங்களுடைய லட்சியத்தின் லட்சியம் சார்ந்த செயல்களை செய்து முடிச்சிடணும். உங்கள் லட்சியம் சார்ந்த புத்தகங்களை படிக்கணும்னா படிச்சுக்கோங்க. படித்து முடிச்சுட்டு அப்புறமா எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் அது எத்தனை மணிக்கு முடிப்பீங்களோ, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு முடிக்கலாம், ஆறு மணிக்கு முடிக்கலாம், நாலு மணிக்கே கூட முடிக்கலாம் சில நாள். அப்போ எல்லாத்தையும் முடிச்சிட்டதுக்கப்புறமா தான் நீங்கள் சினிமாவை பற்றி பேசுங்க, சினிமாவை பாருங்கள், கிரிக்கெட்டை பற்றி பேசுங்க, கிரிக்கெட்டை பாருங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆடலாம், பாடலாம், விளையாடலாம். ஆடுவது, விளையாடுவது, விளையாடுறது கூட காலையிலே விளையாடுவதை தவிர்த்து விட்டு மாலையில் தான் விளையாட வேண்டும். இந்த மாதிரி பொழுதுபோக்குகிற விஷயங்களை மாலை எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பண்ணணும். அப்போ அது வரைக்கும் உங்கள்கிட்ட மன ஒருமைப்பாடு இருக்கும். நீங்கள் காலையிலே டிவி, மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே தூங்கி எழுந்தவுடன் உங்களுக்கு கிடைக்கிற அந்த மன ஒருமைப்பாடு இருக்கும். நல்லா தூங்கி எழுந்த உடனே உங்கள் மனசு அவ்வளோ ஒரு மன ஒருமைப்பாடு இருக்கும் அதில். அப்போ தான் அந்த எதை படித்தாலும் புரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது காரணம் அந்த மன ஒருமைப்பாடு தான். நல்லா தூங்கியிருக்கீங்க, உங்கள் உங்களுடைய கவனம் வேறு எதுலேயும் இல்லாமல் நல்லா தூங்கியிருக்கீங்க. தூங்கி முடித்த உடனே அவ்வளோ மன ஒருமைப்பாடு இருக்கும் மனசு நம்ம நமக்குள்ளே. அதை பயன்படுத்தி கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு செய்ய தொடங்கணும். செய்ய செய்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வேறு துறை சம்மந்தமாக எதையும் பேசாதீங்க, எதையும் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. வேறு துறை சம்மந்தமாக சினிமா பற்றியோ அரசியலை பற்றியோ கிரிக்கெட்டை பற்றியோ பொழுதுபோக்காக எதுவும் பேசாதீங்க. உங்கள் காதலிக்கிட்ட கூட, உங்கள் மனைவிக்கிட்ட கூட, உங்கள் கணவன்கிட்ட கூட அன்பாக பேசுகிறது எல்லாமே வந்து சாயந்தரமாக வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு மன ஒருமைப்பாடை பாதிக்கிற மாதிரி எதையுமே நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் கவனத்தை திருப்புற மாதிரி எதையுமே நீங்கள் பண்ணாதீங்க. அப்போ நம்ம செய்கிற வேலைகள் எல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். தவம் தான் அது, ஒரு தவம். நீங்கள் காலையில் எழுந்ததுலேருந்து சாயந்தரம் உங்கள் வேலை முடிகிற வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோன்லாம் வந்து பொழுதுபோக்கலை, ஃபேஸ்புக் பார்க்கல, அது பார்க்கல, இது பார்க்கலன்னு வச்சு, இப்போ ஒரு சினிமா பார்க்கல, டிவியில் நியூஸ் பார்க்கல, நியூஸ் பேப்பர் படிக்கலைன்னா அது ஒரு தவம். எல்லா வேலையும் முடியட்டும், அதுக்காக நீங்கள் காத்திருக்கீங்க, பொறுமையாக இருக்கீங்க. அந்த வேலை முடிகிற வரைக்கும், உங்களுடைய வேலைகள் அனைத்தும் முடிகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க. அதே நேரத்தில் இதுக்கு ஒரு அளவு இருக்குது. நம்ம இன்றைக்கி இவ்வளோ வேலை தான் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு அளவு இருக்குது. அந்த வேலையை தான் செய்யணும். அதுக்கு நாளைக்கு வே நாளைக்கு செய்கிற வேலையை நாளைக்கு தான் செய்யணும். நாளைக்கு செய்கிற வேலையை இன்றைக்கி சேர்த்து செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி உங்களுக்கு இவ்வளோ நேரம் தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வேலையை செய்வதற்கு இவ்வளோ நேரம் தான் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அப்படி மாதிரி நேரத்தையும் ஒதுக்கிடணும். இவ்வளோ நேரம் தான் இதை பண்ணணும், இவ்வளவு தான் இந்த வேலையை செய்யணும், இன்றைக்கு இந்த வேலை போதும், இன்றைக்குள்ள வேலையை நம்ம இன்றைக்கு தான் செய்யணும். இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடை நம்ம இன்றைக்கி தான் சாப்பிட முடியும். நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாடை இன்றைக்கே சேர்த்து சாப்பிட முடியாது. நாளைக்கு தூங்குகிற தூக்கத்தை இன்றைக்கே தூங்க முடியாது. அதனால் நாளைக்கு தூங்கணும்னா அது நாளைக்கு தான் தூங்கணும். அது மாதிரி நாளைக்கு செய்கிற வேலையை நாளைக்கு தான் செய்யணுமே தவிர, அப்போ ஒரு வேலைக்கு இவ்வளோ தான் அளவு வச்சுக்கணும்.
இந்த நிறைய வேலைகள் இருக்கும், ஒரு நாலஞ்சு வேலை இருக்கும், டெய்லி செய்ய வேண்டிய நாலஞ்சு வேலை இருக்கும். ஒவ்வொரு வேலையும் இவ்வளோ நேரம் தான் செய்யணும், இந்த அளவு தான் செய்யணும்னு அதை செய்து முடிச்சுட்டு அதை எந்த அளவுக்கு சீக்கிரமாக செய்து முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பொழுதுபோக்கை வச்சுக்கலாம். உங்கள் சாமர்த்தியம், நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு உங்கள் வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுக்கிறீங்க, மதியம் ஒரு மணிக்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா மது மதியம் ஒரு மணிக்கு மேலே நீங்கள் உங்களுடைய பொழுதுபோக்க ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் இந்த பொழுதுபோக்கான விஷயங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வரக்கூடாது. ஏன்னா பொழுதுபோக்கான விஷயங்கள்ங்கிறது நம்மளை வந்து எளிதாக கவனத்தை திருப்பி விடும். நம்மளை வந்து ஈஸியாக கவனத்தை திருப்பி, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொழுதுபோக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சினிமா பற்றி பேசுகிறது, அரசியலை பற்றி பேசுகிறது, கிரிக்கெட் பார்க்குறது, சினிமா பார்க்குறதுலாம் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த எளிதான செயல்களை முதல்ல செய்யக்கூடாது. கடினமான வேலைகளை முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு காலையில் ஒரு மன ஒருமைப்பாடு கிடைக்கும். அந்த மன ஒருமைப்பாட்டை பயன்படுத்தி கடினமான வேலைகள் அத்தனையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பொழுதுபோக்கான விஷயங்களை பற்றி பேசணும், பார்க்கணும், பேப்பர் நியூஸ் பேப்பர் படிக்கணும், புத்தகங்கள், அதாவது உங்கள் துறை சா துறை அல்லாத உங்கள் தொழில் சார்ந்து அல்லாத பிற புத்தகங்களை அப்புறம் தான் படிக்கணும். சாயந்தரமாக நீங்கள் மத்தியானத்துக்குள்ளே உங்கள் வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டிங்க ஒரு மணிக்குள்ளே அப்படின்னா ஒரு மணிக்கு அப்புறம் புத்தகம் படிங்க. புத்தகம் படிக்கணுமா? அப்போ சீக்கிரம் நம்முடைய கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சிடணும். அப்போ புத்தகம் படிக்கணும், சினிமா பார்க்கணும் இன்றைக்கி அப்படின்னா புதுசாக ஒரு படம் வந்திருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ உங்கள் கடமைகள்லாம் சீக்கிரமாக முடிச்சிருங்க. அதுக்கு தான் நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கணும். எதுக்காக அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நம்ம கடமைகளெல்லாம் நம்ம சீக்கிரமாக செய்ய ஆரம்பித்து அந்த மன ஒருமைப்பாட்டை பயன்படுத்தி செய்ய செய்து முடிச்சிட்டோம்னா, சீக்கிரமாக செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் செய்யணும், ஒரு அளவு வச்சுருக்கோம். அந்த அளவை சீக்கிரமாக செய்து முடிச்சிட்டோம், சிறப்பாக செய்து முடிச்சிட்டோம், அந்த மன ஒருமைப்பாட்டை பயன்படுத்தி சிறப்பாக செய்து முடித்து விட்டோம் என்றால் மீதம் இருக்கிற நேரம் நீங்கள் படம் பாருங்கள், விளையாடுங்க, ஆடுங்க, பாடுங்க, ஓடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். கிரிக்கெட்டை பற்றி பேசுங்க, நண்பர்கள்ட்ட போய் பேசுங்க, கணவனோடு மனைவியோடு ரொமான்ஸ் ஏதோ பண்ணுங்கள், குடும்பத்தோடு நேரம் செலவழிங்க, ஆடல் பாடல் கொண்டாட்டம் தான். அப்போ இந்த கடமைகளை சிறப்பாக செய்து முடித்த பிறகுதான் அந்த பொழுதுபோக்கு என்பது உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்ததால் நீங்கள் கொண்டாடுகிற அந்த கொண்டாட்டம் தான் பொழுதுபோக்கு. சும்மா காலங்காத்தாலே நீங்கள் அந்த கொண்டாட்டத்தை கடமையை செய்யாமலே கொண்டாடக்கூடாது. அது வந்து குற்ற உணர்வை ஏற்படுத்தும். காலங்காத்தாலே நியூஸ் பார்க்குறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, உங்கள் தொழில் சார்பாக இல்லாமல் பிற புத்தகங்களை படிப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். அது ஒரு குற்றமாகும். உங்களால் மன ஒருமைப்பா உங்களிடம் இயற்கையாகவே காலங்காத்தாலே தூங்கி முழிச்ச உடனே கிடைக்கிற அந்த மன ஒருமைப்பாட்டை பயன்படுத்தி நீங்கள் காலையிலே பொழுதுபோக்குற வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. மன ஒருமைப்பாட்டை நீங்கள் வீணடிக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதனால் அந்த மன ஒருமைப்பாட்டை பாதுகாக்கணும். அதுதான் கட்டுப்பாடு. அப்போது அது ஒரு தவம். சொல்லப்போனால் அது ஒரு தவம். நம்முடைய வேலைகள் அனைத்தையும் செய்து முடிக்கிற வரைக்கும் உங்கள் மன ஒருமைப்பாட்டை நீங்கள் பாதுகாப்பதற்காக காலையிலேருந்து தூங்கி முழிச்சதுலேருந்து அந்த உங்களுடைய கடமையை செய்கிற வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்கில், தேவையில்லாததை பேசலை, க சினிமா பற்றியோ அரசியலை பற்றியோ விளையாட்டை பற்றியோ நீங்கள் பேசலை. அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடாக இருக்குது. உங்கள் பேச்சில் கூட உங்கள் துறை சார்ந்து தான் நீங்கள் பேசுகிறீர்கள். உங்கள் கடினமான வேலைகள் இருக்குல்ல, அது சார்ந்து நீங்கள் பேசுகிறீர்கள். கடமை கடமைகள் கடினமான கடமைகள் அது சார்ந்து நீங்கள் பேசுகிறீங்க. இப்படி கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கிற மாதிரிங்க. அது ஒரு தவம். இதுதான் தவ வாழ்க்கை. ஒரு தவ வாழ்க்கை வாழ வேண்டும் நம்மெல்லாம். கட்டுப்பாடுங்கிறது ஒரு தவம். தவம்னா காட்டில் போய் உட்காந்து தவம் பண்ணுறது கிடையாது. இதுதான் கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதுக்கு பேர் தான் தவம். தவங்கிறது காட்டில் போய் உட்காந்து முனிவர் மாதிரி உட்காந்துட்டு ஓதுறது கிடையாது. ஓம் ஓம்னு சத்தம் போடுறது கிடையாது. அதுக்கு பேர் தவம். இதுதான் தவம். கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும், அதுதான் தவம். தினமும் உடற்பயிற்சி செய்யணும், அது ஒரு தவம். காலையில் எழுந்திருக்கணும், அது ஒரு தவம். அதிகாலையில் எழுந்திருக்கணும், மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்திருக்கணும். அப்புறம் நைட்டு சீக்கிரமாக தூங்கணும், ஒம்பது மணிக்கே தூங்கிடணும், அது ஒரு தவம். இப்படி ஒரு தவ வாழ்க்கை வாழ வேண்டும். அப்புறம் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, பால் சார்ந்த உணவுகளான தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. அப்போ இந்த உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு தவம். அப்புறம் வந்து காலையில் வந்து காலையிலே சாப்பிடக்கூடாது. ஒரு பதினோரு மணிக்கு பிறகு தான் சாப்பிடணும். பதினோரு மணிக்கு, இன்னும் சொல்லப்போனால் நான்லாம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். காலை உணவே சாப்பிட மாட்டேன். ஏன்னா ஏன்னா பன்னெண்டு மணி நம்ம தொழிலில் வந்து நமக்கு ஒரு நம்ம தொழிலை தான் நம்ம பார்க்கணும், மனுஷங்களை பார்க்கக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல தொழிலை தான் பார்க்கணும், மனுஷங்களை பார்க்கக்கூடாது. மனுஷங்களை அதாவது அன்பு பாசம் அது போன்று எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் தொழிலில் நமக்கு முழுமையான ஒரு ஈடுபாடு வரும். அப்போ அதை தவிர்ப்பதற்காக தான் நான் காலை உணவை தவிர்த்து விடுவேன். காலை உணவை தவிர்த்து பசியோடு இருந்தால் பத்தும் பறந்துடும் அப்படின்னா ஸோ அந்த அந்த பற்று அந்த அன்பு பாசம்லாம் பறந்து போயிடும். பசியோடு வேலை பார்க்கணும். அப்போ வந்து கா காலை உணவு நீங்கள் சாப்பிடாம ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அப்புறம் ஒரு மதிய உணவு தான் நீங்கள் சாப்பிடணும். தண்ணி குடிச்சிக்கலாம். இப்படி இப்படி ஒரு விரதத்தை, இது ஒரு தவம். இந்த தவத்தை செய்தால் உங்கள் தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மன உறுதி அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் வந்து தொழிலை மட்டும்தான் பார்ப்பீங்க. பசியோடு இருக்கிறவங்க வேறு விஷயங்களை பேச மாட்டாங்க. அந்த தொழிலை செய்யும்போது, பசியோடு தொழில் செய்யும்போது வேறு விஷயம், தொழில் சம்மந்தம் இல்லாத பிற விஷயங்களை பேசுகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. தொழில் சம்மந்தமாக தான் பேசுவாங்க, தொழிலை தான் ஆர்வமாக செய்வாங்க. நல்லா உடம்பு வளையும், குனிஞ்சு நிமிரும். ஒரு தொழில் செய்வதற்கு சோம்பேறித்தனமே வராது. நீங்கள் மத்தியானத்துக்கு அப்புறம் சாப்பிட்டு பாருங்க, அதனால் ஒன்றும் அல்சர்லாம் வராது. அல்சர் வந்துடக்கூடாது அப்படின்னா காலையில் ஏதாவது மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, அது ஒரு மருந்தாக சாப்பிடுங்க. ஆனால் உணவாக எதையும் சாப்பிடக்கூடாது. ஒரு நான் அந்த மாதிரி சாப்பிட்றதில்ல. மதியம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் சாப்பிட்றதே. காலை உணவை நான் தவிர்த்து விடுவேன். இதனால் எனக்கு பலவித, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. அதை என்ன வேணான்னா அனுமதிக்கப்பட்டது. உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க.
அனுமதிக்கப்பட்ட உணவுகள், அந்த கட்டுப்பாடை க கட்டுப்பாட்டை மீற மீறாத உணவுகள், மீறப்படாத உணவுகள், கட்டுப்பாட்டை கட்டுப்பாட்டிற்குள் உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு எவ்வளோ உணவு வேணாலும் சாப்பிடுங்க பன்னெண்டு மணிக்கு மேலே. அப்படி ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே பகிர்ந்து உண்ணாதீங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல யாருக்கிட்டையும் பகிர்ந்து உண்ணாதீங்க. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் பகிர்ந்தே உண்ண வேண்டும். இது போன்ற இதெல்லாம் தவம். இப்படி தவம் பண்ணாதான் நாம் ஒரு மனித வாழ்க்கையை வாழ முடியும். மனித வாழ்க்கை அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ ஈஸியாக வாழ்கிற வாழ்க்கையாக இருந்தால் அது கண்டிப்பாக மனித வாழ்க்கையாக இருக்காது. ஏன்னா எதுக்காக மனித வாழ்க்கை அவ்வளோ எளிது கிடையாது அப்படின்னா, நாமெல்லாம் இன்றைக்கி உணவு சங்கிலியிலேருந்து விடுபட்டிருக்கோம். நம்மளை எந்த சிங்கமோ கரடியோ நாயோ நரியோ புலியோ சிறுத்தையோ அடித்து கொல்வதில்லை, உணவாக சாப்பிடுவதில்லை. நாம் நமது அறிவு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நம்மை நாம் வந்து வாழ்நாள் முழுவதும் உயிரோடு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், ஒரு பாதுகாப்பை பெற்றிருக்கிறோம், அனுமதியை பெற்றிருக்கிறோம், ஒரு சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். பிற உயிரினங்கள்லாம் பாருங்கள், ஆடு மாடு மனுஷங்களே அடித்து சாப்பிட்றாங்க. காடுகளில் வாழ்கிற குதிரைகள், யா யானைகள் முதற்கொண்டு ஒட்டகச்சிவிங்கி, அவ்வளோ அத்த அவ்வளோ பெரிய யானைகளை கூட சிங்கம்லாம் வேட்டையாடுது. அதனால் அவைகளுக்கெல்லாம் பாதுகாப்பே கிடையாது. அந்த காடுகளில் வாழ்கிற எந்த உயிரினத்துக்குமே பாதுகாப்பு, சிங்கத்துக்கே பாதுகாப்பு கிடையாது. சிங்கத்துக்கு, கழுதை புலிக்கு எதுக்குமே பாதுகாப்பு கிடையாது. அவைகளெல்லாம் வந்து அவைகள் வாழ்க்கை வாழ்க்கையெல்லாம் ஒரு நரகம்தான். ஆனால் நம்ம மனுஷங்க வந்து அப்படி கிடையாது. இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்கிறார்கள் அப்படின்னா அந்த வாழ்க்கைங்கிறது அந்த வாழ்க்கை கண்டிப்பாக எளிதாக இருக்காது. நம்மளாம் கஷ்டப்பட்டு தான் அப்படி ஒரு வாழ்க்கையை சா வாழ்க்கையை சாதி சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு சிங்கம் புலி இல்லாமல் இருக்கலாம், அதுக்காக நீங்கள் வந்து சாவகாசமாக உட்காந்து ஏனா தானோன்னு வாழ்ந்துட முடியாது. சிங்கம் புலி சிறுத்தைகள் எல்லாத்தையும் நம்ம ஜூவில் அடைச்சிட்டோம். பெரும் நிறைய கொன்னுட்டாங்க மக்கள், மனுஷங்க. அப்படி இருக்கும்போது நாம் இன்றைக்கி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்கிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு நம்மளை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாதுன்னு சொல்லிட்டு மெத்தனமாக ஏனா தானோன்னு ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழக்கூடாது. மனித வாழ்க்கை என்றைக்குமே கடினமானது தான். இன்றைக்கி இருக்கிற அந்த பாதுகாப்பு, சுதந்திரம் இது எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு தான் சாத்தியப்படுத்தியிருக்கோம். பயங்கர கஷ்டப்பட்டு தான் சாத்தியப்படுத்தியிருக்கோம். அப்படி அப்படி கிடைச்ச இந்த வாழ்க்கையை நாம் கஷ்டப்படாமல் வாழணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே கிடையாது. அப்படிப்பட்ட மனித வாழ்க்கையை கடினமாக போராடி தான் இன்றைக்கி நீங்கள் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பல பேரோட தியாகம் இதில் இருக்குது. அப்படி அப்படி ஒரு கிடைச்ச ஒரு வாழ்க்கையை நீங்கள் கஷ்டப்படாமல் வாழ்ந்துடலாம்னு நினச்சிங்கன்னா கட்டுப்பாடுகள் இல்லாமல் வாழ்ந்துடலாம், வாழ்ந்து விடலாம். எந்த வித கட்டுப்பாடுகளும் எனக்கு தேவையில்லை, ஏன்னா தானே நான் வாழ்ந்துடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை விட பெரிய துரோகம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா மனித மனித உயிர்கள் கஷ்டப்பட்டு தான் இப்படி ஒரு வாழ்க்கையை சாத்தியப்படுத்தி நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. நாம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நமக்கு பின் வருகிற தலைமுறையினரும் அந்த வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டும்.
ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. நமக்கு ஒரு கடமை இருக்குது, அவர்களுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதனால் ஏனோ தானோன்னு வாழக்கூடாது, கஷ்டப்பட்டு தான் வாழணும். நமது வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்கணும். மனித வாழ்க்கைன்னா கஷ்டம் நிறைஞ்சதுப்பா, சும்மா கிடையாது. சாதாரண வாழ்க்கை சும்மா ஏனோ தானோன்னு டிவி பார்த்துட்டு கிரிக்கெட் பார்த்துட்டு ஒரு கட்டுப்பாடு ஒன்றும் கிடையாது, கண்டதையும் தின்னுபிட்டு அப்படியே மல்லாக்க தூங்கிக்கிட்டு நல்லா தொப்பையும் தொந்தியுமா சுற்றிக்கிட்டு ஒரு உடற்பயிற்சியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, மற்றவங்களை அடிமைப்படுத்திக்கிட்டு பெண்களை அடிமைப்படுத்திக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை. அல்லது ஆண்களை அடிமைப்படுத்தி கொள்கிற அடிமைப்படுத்துகிற பெண்கள், பெண்களை அடிமைப்படுத்துகிற ஆண்கள், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு ஏனா தானன்னு வாழ்ந்துக்கிட்டு வெந்ததை தின்னுக்கிட்டு ஒரு உணவு கட்டுப்பாடு ஒன்றும் கிடையாது. இப்படியே வாழ்கிறதுக்காகவா இப்போ அப்போது இப்படி வாழ்கிறதுங்கிறதே ஒரு கடந்த கால மனித வரலாற்றை வந்து நம்ம அசிங்கப்படுத்துகிறோம், அவங்களுடைய கஷ்டத்தை வந்து அவமானப்படுத்துகிறோம், அவங்களுடைய கஷ்டத்துக்கு நம்ம வந்து ஒரு களங்கம் கற்பிக்கிறோம். அதனால் மனித வாழ்க்கை என்றைக்குமே கஷ்டப்பட்டு நம்ம வாழணும். ஒரு தவ வாழ்க்கை தான், தவம் தான் அது. நீ பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் தவம் செய்யணும். கட்டுப்பாடுகள் என்பது தவம். பாதி நேரம் தவம், மீதி நேரம் பொழுதுபோக்கு. அதுக்காக ஃபுல் ஃபுல் டைமும் தவம் கிடையாது. ஒரு கடினமான வேலைகளை முதலில் செய்ய வேண்டும். தூங்கி எழுந்தோடனே உனக்கு சுய ஒரு மன ஒருமைப்பாடு கிடைக்கும். அந்த மன ஒருமைப்பாடை பயன்படுத்தி நீ கடினமான வேலைகளை அனைத்தையும் செய்து முடித்து விடு. இதுதான் தவம். அதுக்கப்புறம் நீ அந்த தவத்தை விட்டு விடு. தவத்தை விட்டு விட்டு ஆடல் பாடல் பொழுதுபோக்கு, கிரிக்கெட்டு, சினிமா, விளையாட்டு, கா அப்படி இப்படின்னு காதல், குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இரு. இப்படித்தான் மனுஷங்க வாழணும். இந்த மாதிரி வாழ்ந்தால் தான் நல்லது.